புதுச்சேரியில் காற்றுடன் கூடிய பலத்த மழை பெய்து வரும் நிலையில் நகரப்பகுதியில் டிரான்ஸ்பார்மர் ஒன்று திடீரென தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் எழில்குமார் இணைகிறார். எழில், வணக்கம். அங்குள்ள சூழல் என்ன, விரிவா பதிவு பண்ணுங்க.
பெஞ்சல் புயல் புதுச்சேரியை மிரட்டி வரும் நிலையில் புதுச்சேரி நகர பகுதி மற்றும் கிராம பகுதியில் காலை முதல் தொடர்ச்சியாக கனமழையானது பெய்து வருகிறது. இதன் காரணமாக பல்வேறு இடங்களில் மரங்கள் விழுந்தும் இதேபோல் பல்வேறு இடர்பாடுகள் காரணமாக பல்வேறு இடங்களில் மின்சார மின்சாரம் தடைப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியின் நகர பகுதியில் உள்ள பாரதி வீதி மற்றும் வெள்ளாள வீதி சந்திப்பில் உள்ள ஒரு டிரான்ஸ்பார்மரில் திடீரென தீப்பற்றி எரிய தொடங்கியது. இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் அந்த டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்ட தீயை கட்டுப்படுத்தினர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த மின்துறையினர் தற்பொழுது அந்த டிரான்ஸ்பார்மரில் ஏற்பட்டுள்ள அந்த வயர்களை மாற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரியில் இந்த டிரான்ஸ்பார்மர் வெடித்து அந்த தீப்பொறியானது வெளியே வரும் காட்சியானது தற்பொழுது வெளியாகியுள்ளது. இருந்த போதிலும் இந்த தொடர் கனமழை மற்றும் காற்றின் காரணமாக பல்வேறு இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. அதனை சரி சரி செய்யும் பணியிலும் மின்சார மின்சார மின்துறை ஊழியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
நன்றி எழில், உங்களோட விரிவான தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.